அருட்பேராற்றல்ங்கிறது என்ன? ஒரு அருள், ஒரு சக்தி, பவர் இல்ல? பவர் எப்படி இருக்கும்?
என்னோட பேக் எங்க அம்மாவுக்கு தூக்க முடியும்.
இவ்வளோ பெரிய பேக்கெல்லாம் தூக்கிட்டு போறீங்க.
ஆனா அந்த அருட்காப்பு ஒரு ஒரு வார்த்தை மீனிங் தெரியாது எனக்கு.
தெரியாது. இப்ப நம்ம பார்ப்போமே, பார்க்கலாமா? vazhga valamudan.
vazhga valamudan.
வாழ்க வளமுடன்னா தெரியுமா உங்களுக்கு? சொல்லியிருக்கீங்களா? வீட்டில் சொல்லுவீங்களா?
வீட்டில் சொல்லுவோம்.
என்னன்னு சொல்லுவீங்க?
வாழ்க வையகம், vazhga valamudan, குரு வாழ்க, குருவே துணை.
வெரி குட். டெய்லி சொல்லுவீங்களா அப்படி? நீங்க பேசுனீங்கன்னா கேட்டுடும். டெய்லி சொல்லுவீங்களா?
டெய்லி சொல்வேன்.
எப்போல்லாம் சொல்லுவீங்க?
ரவுண்ட் அடிக்கும் போது சொல்லுவோம்.
அப்படி ரவுண்ட் அடிக்கும்போது.
நான் இல்லை, நாங்கள் வந்து எப்பயுமே வீட்டை விட்டு வெளியே போகிறோன்னா, வீட்டை விட்டு வெளியே கால் வைக்கிறோன்னா அதுக்கு முன்னாடி Arutkaappu சொல்லிட்டு போவேன்.
Arutkaappu சொல்லணுமா?
சொல்லிட்டு போவேன்.
Arutkaappu யாரு சொல்லி கொடுத்துருக்காத?
அம்மா.
ஆமாம்,
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? அம்மாக்கு யார் சொல்லி கொடுத்தா?
குரு
குரு
குரு. யார் அவரு?
Vethathiri Maharishi.
Vethathiri Maharishi குரு சொல்லி கொடுத்ததை நீங்களும் தினமும் ஃபாலோ பண்றீங்க. எப்படி இருக்குது சொன்னா உங்களுக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
என்ன மாதிரி ஃபீல் வரும்? ஒரு செக்யூர்டா ஃபீல் இருக்குமா? எங்கே போனாலும் நமக்கு வந்து நல்லதே நடக்கும்னு ஃபீல் இருக்குமா? Very good. So அது சும்மா ஹாய் குட் மார்னிங் அப்படிலாம் ஸ்கூலில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுவீங்களா?
இல்லை, ஸ்கூலில் போய் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டீங்க. ஓகே, ஸ்கூலில் சொல்ல மாட்டீங்க. இருந்தாலும் வந்து வீட்டிலலாம் எப்போதுமே சொல்லி பார்த்துக்குவீங்கல்ல. சரி, இப்போ நம்ம சொல்லலாமா?
ம்
என்ன சொல்லலாம்? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லலாமா?
ம்
எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா?
ம் அருட்காப்பா
எனக்கு தெரியவே தெரியாது. சரி, Arutkaappu யார் சொல்ல போறீங்க?
நான் சொல்கிறேன்.
ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்றீங்களா?
இல்லை, நான் சொல்கிறேன்.
நான் சொல்றேன்.
நீங்க சொல்றீங்க, அவங்களும் சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லலாமா?
ம்.
சரி, நீங்க ஒண்ணு அவங்க ஒண்ணு, ரெண்டு பேருமே தனித்தனியாவே சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், vazhga valamudan, குரு வாழ்க, குருவே துணை.
vazhga valamudan. சூப்பரா சொன்னீங்க.
இது எப்பயுமே வெளியே போகும்போது, எங்கேயாச்சும் போகும்போது நான் சொல்லுவேன்.
ம். அது எப்படி இருந்துட்டு சொல்லுவீங்க? கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சொல்லுவீங்களா?
இல்லை.
எப்படி சொல்லுவீங்க?
ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிருவேன்.
ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிடுவீங்களா? ஃபாஸ்ட்டாக சொன்னாலும் வந்து உங்களுக்கு புரியுமா? அது
புரியும்.
அர்த்தம் புரியாது.
அர்த்தம் புரியாதா? அப்போ அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா? அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்ல, அப்படின்னா என்னன்ட்டு யாரு குரு சொல்லியிருக்க
சொன்னா அர்த்தம் தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு? சரி, அப்போ ஸ்லோவா சொல்லுவோமா?
ஸ்லோவாக சொன்னாலும் ஜானுக்கு அர்த்தம் தெரியாது.
சரி, பரவாயில்ல, ட்ரை பண்ணுவோம் நம்ம. சரியா? இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லுவோமா? ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து சொல்லுவோம்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றலின் கருணையினால் நீயாயுள்,
உடல்நலம், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வேன்.
வாழ்க வையகம், vazhga valamudan. குரு வாழ்க, குருவே துணை.
Very good. ரெண்டு பேருமே அழகா அப்படியே இப்போ மெதுவாக தானே சொன்னீங்க, வேகமாக சொல்லலையே, மெதுவாக தான் சொன்னீங்க.
சொல்லுவோம்.
வேகமாக சொல்கிறதுக்கு காரணம் ஸ்கூலுக்கு வேகமாக போகணுங்கிறதுக்காக தானே. சரி, பரவாயில்ல. இனிமே என்ன தெரியுமா செய்யலாம்? இனிமே நம்ம எப்படி பண்ணலாம்? சொல்லும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீங்க? ரெடி ஆகிட்டு இருக்கீங்க இல்லையா? நம்ம ஸ்கூலுக்கு ரெடி ஆகும் இல்லையா? ரெடி ஆகும் போதே இதை சொல்லலாமா? சொல்லக்கூடாதா? ஏன்?
இல்லை, ரெடியை முடிச்ச பிறகு சொல்லணும்.
சரி, ரெடி ஆன பிறகு சொல்லணும். கரெக்டு. மெதுவாக சொல்லி சொல்லி பழகிட்டோம்னா என்ன ஆகும்? அது நமக்கு அர்த்தமும் புரியும். அப்போ அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா நம்ம? இப்போ இப்படி சொல்லும்போது என்ன ஆகுது? ஏதோ ஒரு நல்ல ஃபீல் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளார என்ன ஆகுது? ஒரு நல்ல ஒரு ஷீல்டு கிரியேட் ஆகுது. ஷீல்டு ஒன்று.
ஷீல்டுனா?
இப்போ உடம்புல என்ன செய்கிறோம்? ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம். ட்ரெஸ்ஸு போட்டுதுன்னா வெயில் படாமல் இருக்கும்ல. தண்ணி பட்டுதுன்னா டைரெக்டாக படாது. டைரெக்டாக படாமல் என்ன செய்யும்? ட்ரெஸ்ஸில் முதல்ல பட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தானே உள்ளே போகும். அதே போல் காற்று அடிக்குது. காற்று அடிக்குதுன்னா அது எப்படி இருக்கும்?
ட்ரெஸ் மேல பார்த்து
ட்ரெஸ் மேலே பட்ட பிறகு தான் உள்ளே போகாது, நின்றுடும் இல்லையா? இதெல்லாம் தாண்டி காற்று, மழை, வெயில் எல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. ரேடியோ வேவ்ஸ்ன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா?
தெரியாது.
டிவியில சேனல் பார்க்குறோம்ல.
ஆஹா, டிவியில் நான் சாங்ஸ் தான் பார்ப்பேன், சேனல் பார்க்க மாட்டேன்.
சரி, அந்த சேனலை ஏதோ ஒன்று வராது. ஓகே, சரி, வர்றது ஏதோ ஒன்று பார்ப்பீங்களா இல்லையா? பார்ப்போம் இல்லையா? அது எப்படி வருது?
ஒரே சேனல் மட்டும் தான் பார்ப்பேன்.
ஒரே ஒரு சேனல். வெரி குட், நல்ல விஷயம். சரி, அதில் என்ன பார்க்குறீங்க இல்லையா? அது யார் அதை ப்ளே பண்ணுறா? யார் ப்ளே செய்கிறா அதை?
கேமரா தெரியல அவங்க.
கேமராவை எங்கேயோ தானே ப்ளே பண்ணுறாங்க. எங்கேயோ இருந்து ப்ளே ஆகி வருது. அது எப்படி வருது?
எங்கேயோ இருந்து வருது. எங்கேயோ இருந்து வருதுன்னா என்னவா வருது? காத்து மாதிரி அதுவும் பறந்து வருது இல்ல?
ம்.
அந்த பறந்து வந்து அப்ப என்ன சொல்லுவாங்க? வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் ரேடியோ வேவ்ஸ்.
ஆ.
ஒரு காத்து வர்றது வேவ் தானே, விண்டு வேவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? காத்து பறந்து
வேவ்னா ஆனா தண்ணிக்குள்ள தானே வேவ் வரும்.
அது அலை. கரெக்டு தான், நல்லா தெரியுது பாருங்க உங்களுக்கு.
ம்.
ஸோ தண்ணி என்ன செய்யுது? தண்ணியும் காத்தும் பட்டு ஃப்ரிக்ஷன் வரும்போது ஒரு அலையாக அது மாறுது.
ம்.
கரெக்டா?
ம்.
கரெக்ட் தானே? சயின்ஸ் அதுதானே சொல்லுது.
எனக்கு
அலைங்கிறது வந்து தண்ணிக்குள்ளார வந்து அலை.
ம்.
இதுக்கும் என்ன வேவ்னா தமிழ்ல என்ன?
காத்து.
கட்டு.
காத்துங்கிறது அதுவும் ஒரு அலை மாதிரி தான்.
ம்.
அப்ப அலைங்கிறது இப்படி வார்த்தைகள் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த சொல்லி பழகும்போது என்ன ஆகுது? அது நமக்குள்ளாக ஒரு காத்து மாதிரி ஒரு அலையை உருவாக்குது.
ம்.
ம்.
உருவாக்கி அது என்ன செய்யும்? நம்மளையே சுத்திக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அம்மா அப்பா எப்போதும் போயிட்டு வரும்போது என்ன சொல்றாங்க? நல்லபடியா படிச்சுட்டு வாங்க, நல்லா போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
நல்லா போயிட்டு வாங்கன்னா என்ன அர்த்தம்?
சேஃபா போயிட்டு வாங்க.
சேஃபா போயிட்டு வாங்க. அந்த சேஃபா போயிட்டு வாங்கங்கிறது நீங்க எடுத்து பேக்கெட்ல போட்டு வச்சுக்கிட்டீங்களா?
இல்ல.
இல்ல இல்ல, அது காதுல போட்டு வச்சு மைண்டுக்குள்ளார போட்டு வச்சுக்கிட்டீங்க. கரெக்டா? மைண்டுக்குள்ளார போட்டு வச்சது எப்படின்னா, அது ஒரு அலையா இருக்கு, அவங்க நல்லா போயிட்டு வாங்க, சேஃபா போயிட்டு வாங்கன்னு சொன்ன ஒரு நல்ல விஷயம் இருக்குல்ல, அந்த நல்ல விஷயம் என்ன செய்யுது? நமக்குள்ளாக ரிஜிஸ்டர் ஆயிட்டு அது நமக்குள்ளாரையே ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு இருக்கும்.
ம். ம்.
திருப்பி திருப்பி ஞாபகம் வருதுல்ல?
ம்.
ம்.
அது போலதான் வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்க, அவர் தானே குரு.
ம்.
ம்.
அம்மாவுக்கு அதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு கற்றுக் கொடுத்தது வேதாத்திரி மகரிஷி அதை கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
கரெக்டா?
ம்.
பார்த்துருக்கீங்களா அவரை?
இல்ல.
ம்ஹும். ஃபோட்டோல தான் பார்த்துருக்கேன்.
இல்லை, சரி, ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன். ஓகே, தெரியும், அப்போ பார்த்துருக்கீங்க.
வீட்டுலயும் ஃபோட்டோ ஸ்டிக் பண்ணி வச்சிருப்பேன்.
Very good, super. சரி, அப்போ அந்த இதை அவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த அருட்காப்பு சங்கல்பம்னு சொல்லியிருக்கிறத நாமளே தான் சொல்லிக்கிறோம்.
ம். ம்.
நம்ம சொல்லும்போது அர்த்தத்தோட தெரிஞ்சு சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நமக்குள்ளாகவே அது போய் உக்காருது.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி வேவ் மாதிரி தான்.
வேவ் மாதிரியா? ம்.
கரெக்ட். இப்போ தெரிஞ்சு போச்சு பாருங்க உங்களுக்கு. எது தெரியாதுன்னு நினச்சோமோ தெரிஞ்சு போச்சு இல்லையா?
ம்.
நமக்குள்ளாகவே அது உக்காந்துச்சு. என்ன செய்யுது? அந்த வேவ் அடிச்சதுன்னா என்ன இருக்கும்? எப்படி வரும்? காற்று அடிச்சதுன்னா
வேவ் வந்து
காற்று ஒரு இடத்துல அடிக்குது, வெளியிலயும் போகும்ல.
ம்.
ஒரு இடத்துல அடிச்சு வெளியிலயும் போகும்.
ம்.
எப்படி கடல்ல அலை வந்ததுன்னா ஒரு இடத்துல மோதி இன்னொரு இடத்துக்கு அலை வருது தானே?
ஆமா.
ஆமா.
அந்த மாதிரி அப்ப நமக்குள்ளார போட்டு வச்சது இப்ப என்ன செய்யும்? நமக்குள்ளாரையும் வேலை செஞ்சுச்சா நம்மளை சுத்தியும் அது இருக்குமா?
ம். ம்.
அப்ப நம்ம போற இடத்துல எல்லாம் அருட்காப்பு ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்,
ம்.
ம்.
சங்கல்பங்கிறது சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இன்னும் நல்லது தானே?
ம்.
ம்.
அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, எப்போ வேணாலும் சொல்லி சொல்லி பழகிக்கோங்க.
ம்.
நம்ம என்ன சொல்லி சொல்லி பழகுறோமோ அது என்னவாகும்?
ம்.
நமக்குள்ளாகவே உக்காந்துக்கும்.
ம்.
கரெக்டா?
எனக்கு வந்து ஆனா அந்த அருட்காப்பு ஒரு ஒரு வார்த்தை மீனிங் தெரியாது எனக்கு.
தெரியாது. இப்போ நம்ம பார்ப்போமே, பார்க்கலாமா?
ம். ம்.
ம்.
சரி, ஓகே, ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? அருட்காப்புல மொதல் இது என்னன்னு சொல்லுங்க, எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
அருட்பேராற்றல்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும்
பகலும்
ம்.
எல்லா நேரங்களிலும்.
எல்லா நேரம்.
ரொம்ப நிறைய சொன்னீங்கன்னா எனக்கு ஞாபகம் இருக்காதே. ஒன்று ஒன்றா போவோமா?
அருட்பேராற்றல்.
சரி, அருட்பேராற்றல் என்னது?
அருட்பேராற்றல்.
நீங்க ஏதோ கேள்வி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல?
ம்.
சரி, இப்ப நான் கேள்வி கேட்கிறேன்.
ம்.
அருட்பேராற்றல். அருட்பேராற்றல்ங்கிறது என்னதுன்னா?
அருள்னா
ம்.
வந்து ஒரு சக்தின்னு அம்மா சொன்னாங்க.
சூப்பர். பாருங்க, தெரியும் தெரியும்ட்டு வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கு, தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. தெரியும் தானே?
தெரியும்.
சரி, ஓகே.
அது தெரியல, இதுதான் ஞாபகம் இருக்கும் எனக்கு.
ஓகே, அதுவே போதும். தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு இன்னும் தெரிஞ்சுக்கோ. அதுதானே நம்ம ஒன்று ஒன்றா தான் தெரிஞ்சுட்டு போகிறோம்.
ம்.
அதுக்காக தான் நமக்கு ஸ்கூலுக்கும் போகிறோம். இதோ நோட்டெல்லாம் வச்சுருக்காங்க, பெருசு பெருசாக நோட்டில் நிறைய எழுதி வச்சுருக்காங்க போல இருக்கு. ஓகே, நம்ம அவங்ககிட்ட இருந்து படித்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
சரி, அருட்பேராற்றல்ங்கிறது என்ன?
ம்.
ஒரு அருள், ஒரு சக்தி, பவர் இல்லை?
ம்.
பவர் எப்படி இருக்கும்?
ஸ்ட்ரென்த்தா இருக்கும்.
ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அப்பாடி, எனக்கே கேட்கறதுக்கு ஸ்ட்ரென்த் ஏறிடுது இப்போ. சரி, ஓகே, பவருங்கிறது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
ம்.
அப்போ அருள்
உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
எனக்கும் அம்மா கற்றுக்கிட்ட மாதிரி அந்த வேதாத்திரி மகர்ஷி அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு.
ம்.
அவர்கிட்ட இருந்தா தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் ஏதாவது கற்றுக் கொடுத்தீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? கற்றுக் கொடுப்பீங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம இதை கற்றுக்குவோமா? ஓகே, சரி. அருட்பேராற்றல் வந்து ஒரு பெரிய பவர். நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோதான்.
ம்.
ஒரு நமக்கு மீறிய ஒரு சக்தி.
அருள் பவர்.
அருள் பவர். அருள்னாலே ஒரு பெரிய விஷயம். சாதாரணத்துக்கு அருள்னு சொல்ல மாட்டாங்க. அதை தாண்டி போனால் அது அருள், அருட்பேராற்றல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சது தானே? அதுக்கு அடுத்தது என்னது? அருட்பேராற்றல்
இரவும் பகலும்.
இரவும் பகலும்.
இரவும் பகலும்.
அப்படின்னா வந்து அருள் உடைய சக்தி வந்து காலையிலயும் நைட்டும் ஃபுல்லா இருக்கணுமா?
ம். வெரி குட். பாருங்க, சூப்பர். அதுவும் நீங்களே சொல்லிட்டீங்க, எனக்கே வேலையே இல்லை. ஓகே, அடுத்தது போ.
பகலும் எல்லா நேரங்களிலும்.
எல்லா நேரங்களிலும்.
அது என்ன இரவு பகல், அப்புறம் எல்லா நேரங்கள்ல?
அது வந்து அப்படின்னா வந்து இரவு பகலுக்கு வந்து 24 ஹவர்ஸ் இருக்கு.
ம்.
அதுல எல்லா ஹவர்ஸுமே வந்து அந்த அருள் இருக்கணும்.
ம். எல்லா நேரம். Correct. Okay, very good. So எல்லா நேரங்களிலும்.
எல்லா இடங்களிலும் டே இருந்து நைட்டு வரைக்கும் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம்.
Very good. அப்ப என்ன செய்யுது? அதுதான் இப்ப நம்ம இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருந்தோம்னா, நம்ம எங்கெல்லாம் போறோமோ அந்த இடத்துக்கெல்லாம் கேரி பண்ணிட்டு போறோம் தானே. இந்த இதை நாம எப்படி பேக்கை வந்து ஸ்கூலுக்கு போகும்போது பேக்கை தூக்கிட்டு போறோம்ல, அந்த பேக்கை தூக்கிட்டு போற மாதிரி எவ்வளோ பெரிய பேக் தூக்குவீங்க? சின்னதாக இருக்குமா பெருசா இருக்குமா?
எனக்கு எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு என் பேக் தூக்க முடியாது.
தூக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்குமா? சரி, இது சின்ன பேக் இல்லையா?
என்னோட பேக் எங்க அம்மாவுக்கு தூக்க முடியும்.
Arutkaappu இவ்வளோ பெரிய பேக்கெல்லாம் தூக்கிட்டு போறீங்க. நீங்க குட்டி ஆளு, அதனால குட்டி பேக் இல்ல?
ம்.
ஓகே, சரி.
ஸ்கூலுக்கு என்ன புக்கு?
எனக்கு கொஞ்சம் புக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம்
இல்ல, அவருக்கு ஸ்கூலுக்கு
அந்த கொஞ்சம் புக்ஸே படிச்சுட்டோன்னா போதும்.
இல்ல, அவருக்கு ஸ்கூலுக்கு என்ன புக்கு கொண்டு போக தேவை, ஸ்கூல்ல எல்லா புக்குமே வச்சிருப்பாங்க.
குட். சரி, இப்போ இந்த குட்டீஸோட சேர்ந்து நம்ம எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே அவங்களோட சேர்ந்து அருட்காப்பை இப்போ நம்ம சொல்ல போகிறோம்.
அருட்பேரருட்கள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், vazhga valamudan. குரு வாழ்க, குருவே துணை.